காலத்திநாதருடைய திருவருளினாலே திருவிளையாடல் புராணம் என்பது பற்றி சொல்லியும் கேட்டும் வருகிறோம். இன்று நாம் சொல்லவும் கேட்கவுமாக இருக்கின்ற பகுதி வயோதிகராக, வாலிபராக, குழந்தையாக வந்து செய்த திருவிளையாடல். வயோதிகராக வந்து வாலிபராக மாறி அதன் பிறகு குழந்தையாகவும் மாறி நிகழ்த்தி காட்டிய திருவிளையாடல். ஆமா, விருபாக்கன் என்று ஒருவன். என்ன பாக்கன்? விருபாக்கன். மிகச்சிறந்த சிவநேய செல்வன், சிவபக்தன். அவனுடைய மனைவி சுபவிரதை. சுபவிரதை பர்த்தாவுக்கு ஏற்ற பதிவிரதை. அவள் மிகச்சிறந்த பண்பு நலங்கள் வாய்க்க பெற்றவள். அந்த நேரமும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் வேலைகள் பண்ணும் போதும் எந்த நிலையிலும் சிவா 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 என்று சிவச்சிந்தனையிலேயே இருக்கிறவர்கள், அவச்சிந்தனையை நீக்கி சிவச்சிந்தனையிலேயே இருக்கிறவர்களாக இருந்தார்கள். நீண்ட நாட்களாக குழந்தைகள் அவர்களுக்கு இல்லை. அதனால பல்வேறு விதமான விரதங்களை எல்லாம் செய்தார்கள். திருக்கோயிலிலே சென்று வழிபாடுகள் எல்லாம் பண்ணி ஒரு குழந்தை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். அதன் பயனாக அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. கொஞ்சம் வருத்தம் தான், கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா ஆம்பளை குழந்தை பிறக்கலையா, பெண் குழந்தையா பிறந்துச்சு, கொஞ்சம் வருத்தம். என்றாலும் இதுவாவது நமக்கு இறைவனுடைய திருவருளை கிடைச்சதுன்னு மனதை ஆறுதல் படுத்திட்டு அந்த குழந்தைய வளர்க்கிறாங்க கண்ணும் கருத்துமா. குழந்தைக்கு 5 வயசு ஆகுது. எத்தனை வயசு? 5 வயசு. ஒரு நாள் விளையாடி கொண்டிருந்த குழந்தை அப்பாவை கூப்பிட்டுச்சு. அப்பா அப்பான்னு வந்து, என்னப்பா அப்படின்னு. என்ன பாருங்க, பிறவியை அறுக்கக்கூடிய அன்னை பராசக்தியினுடைய மா மந்திரம் எதுன்னு கேட்டுச்சு. வயசு எத்தனை? 5. பிறவியை அறுக்கக்கூடிய பராசக்திக்குரிய மா மந்திரம் எது அப்படின்னு. விருபாக்கனாகிய தந்தைக்கு அதிர்ச்சி. ஓடி ஆடி விளையாடி கொண்டிருக்க வேண்டிய வயசுல என்னமா ஒரு கேள்வியை கேட்குது. இன்னும் வந்து இருந்து 80-100 வயசு வாழ்ந்த மாதிரியும் இப்பவே உடனே இப்ப பிறவி அறுக்கக்கூடிய மந்திரம் சக்தி மந்திரம் எது அப்படின்னு கேட்குதே அப்படின்னு கொஞ்சம் மன வருத்தம் மன சஞ்சலம் எல்லாம் பண்ணாலும் கூட சரி குழந்தை கேட்குதே ஆசைப்பட்டு அப்படின்னு சொல்லி ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்று அந்த குழந்தைக்கு அந்த மந்திரத்தை சொன்னான். அந்த குழந்தை என்ன பண்ணுது? எப்ப பார்த்தாலும் சரி ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு.
உண்ணும் போதும் உறங்கும் போதும் உடுக்கும் போதும் எல்லாம் எண்ணம் சக்தி சக்தி சக்தி, சர்வம் சக்தி மயம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? ஆமா, அந்த சக்தியினுடைய பெயரையே ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி என்று ஓயாமல் சொல்லிக் கொண்டு வருகிறது அந்த குழந்தை. ஆமா, இப்படியே வளருது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா. திருமண வயசாம் 8 வயசு. எத்தனை வயசுப்பா? 8 வயசு திருமண வயசு வந்துருச்சான். ஆமா, இவருக்கு கவலை வந்துருச்சு. நல்ல குலத்தை பிறந்தவனா, சிவசிந்தனை உடையவனா ஒரு மணமகன் வந்து வாய்க்க வேண்டுமே என்று பல நேரங்களிலும் இந்த விருவாக்கனும் அவனுடைய மனைவியாய சுபவரதியும் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வயசாகி இன்னும் கொஞ்சம் 2-3 வயசு அப்படியே ஆக்கி வச்சுக்கலாம். வந்த பிறகு தேடிட்டு இருக்கான் பல இடங்கள்லயும். ஒரு நாள் வீட்டு வாசற்படியிலே ஒருவன் வந்து அம்மா தாயே பிச்சை அப்படின்னு கேட்கிறான். இந்த விருபாக்கன் வெளியில வந்து பாக்குறான். மன்மதனை போன்ற அழகுடையவனா இருக்கான். எப்படிப்பா? மன்மதனை போன்ற அழகுடையவனா இருக்கான். உடல் முழுவதும் திருமண் சாத்தி இருக்கான். இவர் உடல் முழுவதும் சாம்பலை பூசுறவர், அவர் உடம்பு முழுவதும் திருமண் சாத்தி இருக்கிறான். ஆமா, அப்படியே யோசனை பண்ணான். அப்புறம் அந்த அவனை கூப்பிட்டு, உனக்கு சொந்த ஊர் எது, அப்பா அம்மா யாரு, ஏதோ அப்படின்லாம் விசாரிக்கல. குலம் என்ன கோத்திரம் என்னன்னு கேட்டான். எப்படி குலம் என்ன கோத்திரம் என்ன அப்படின்னு. குலம் கோத்திரம் பார்த்து பண்ண விடு அப்படின்னு சொன்னான். அவன் ஏதோ சொன்னான், அது இவனுக்கு பிடிச்சிருந்தது. அவன் சொன்ன குலமும் கோத்திரமும் இவனுக்கு பிடிச்சிருந்தது. சட்டுன்னு என்ன பண்ணா, இங்க பாப்பா அப்படின்னு கூப்பிட்டான். மகளையும் கூப்பிட்டான். அவன் கையில இந்த மகளை கைய வச்சு தார வார்த்தை கொடுத்துட்டான், உனக்கு இந்த பொண்ணு அப்படின்னு. வீட்டெல்லாம் மனைவி இருக்கா, சொந்தங்களாம் வந்திருக்காங்க, யாரையும் கேட்கல, யாரையும் கேட்கல. யாரோ நிக்கிறான், என்னமோ கையில என்னமோ பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்தா இந்த பையனுக்கு நம்ம பொண்ணை தார வார்த்தை கொடுத்துட்டேன் நான் பாருங்க. எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? அவங்களுக்கு அதிர்ச்சி, பேரதிர்ச்சி, தாங்க முடியாத வேற. என்ன காரியமையா செஞ்ச நீ, ஏதாவது சிந்திச்சு பார்த்தியா? அவன் வீர வைஷ்ணவனா இருக்கான், அது தவிர அவன் குலம் என்ன கோத்திரம் என்னன்னு தெரியல, உன் பாட்டுல என்ன ஏதுன்னு கேட்காம ஆற வார்த்தை கொடுத்துட்டே அப்படின்னு மனசுல ஆமா வருத்தம் வந்துருச்சு. பெண்களிடத்துல அப்பா இப்போ நடக்கிற கதையெல்லாம் வேற, அப்ப நடக்கிற கதையை நான் சொல்றேன், இப்ப கதையெல்லாம் வேற.
நீ பாக்குறியா மாப்பிள்ளை இல்ல நான் பாத்துக்கிறவா ஒண்ணு, அல்லது ஒருவனை கூட்டிட்டு வந்து இவன் தான் எனக்கு வீட்டுக்கார மாப்பிள்ளை, சம்மதம்னா பாரு, இல்லைன்னா அப்படியே போயிட்டே இருக்கு. பெத்து வளர்த்து ஆளாக்கி அதை பற்றிலாம் கவலை கிடையாது. இப்போ என்ன அப்ப அதெல்லாம் கிடையாது இல்லையா? அது ஒரு தொடக்க காலங்கள்ல ஆதி காலத்துல மனம் விரும்பி களவு வாழ்க்கை கற்பு வாழ்க்கை என்று அவர்கள் சங்க காலத்துல ரொம்ப சிறப்பா வாழ்ந்திருந்திருக்காங்க. இப்போ வந்து பொண்ணை என்ன சம்மதமானு கேட்டு செய்யறது, இல்லைன்னா கேட்கலைன்னா பொண்ணை ஒரு திருமணம் பண்ணிக்கிறதுங்கிற மாதிரியான கால சூழ்நிலை இப்போ வந்துருச்சு. இடைப்பட்ட காலத்தில் பெண் அடிமை பெரிதாக பேசப்பட்ட காலம், பெண் அடிமை பெரிதாக பேசப்பட்ட காலம். அதனால பொண்ணு ஒருவனுக்கு திருமணம் பண்ணி கொடுக்கறோன்னு முடிவு பண்ணிட்டா, அம்மா இந்த பையனுக்கு உனக்கு திருமணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், உனக்கு சம்மதமா கேட்கறதே கிடையாது, கேட்கறதே கிடையாது. இப்படியெல்லாம் பல இடங்கள்ல நடந்து பல இடங்கள்ல ரொம்ப சிரமப்பட்டுச்சு. அதெல்லாம் பார்த்து பாரதியார் மனம் கொதிச்சு போனா. ஒருவர் நாய் வளர்க்கிறாரு வச்சுக்கோங்க, என்ன வளர்க்கிறாரு? நாய் வளர்க்கிறாரு. அந்த நாயை இன்னொருத்தருக்கு வித்துடலாம்னு நினைக்கிறாரு. இப்போ நாய், அந்த நாய் என்ன செய்யறாராம்? இன்னொருத்தர் வித்துடலாம்னு நினைக்கிறாராம். இப்ப அவரு நாயை கூப்பிட்டு, ஏ நாயே, உன்ன நான் இன்னாருக்கு விற்கலாம்னு நினைக்கிறேன், உனக்கு சம்மதமா அப்படின்னு கேட்பாங்களா? நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்பது உண்டோ? பாரதி படுறான். நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்பது உண்டோ? கொல்ல துணிவு இன்றி நம்மையும் அந்நிலை கூட்டி வைத்தார், பழி கூட்டி விட்டார். அது கொன்னு போட்டுக்கலாம், இவனுக்கு கழுத்தை நட்டுன்னு சொல்றதுக்கு பதிலா எனக்கு கொன்னு போட்டுக்கலாம். அதுக்கு அவங்களுக்கு துணிவு இல்லையா? கொல்ல துணிவு இன்றி நம்மையும் அந்நிலை கூட்டி வைத்தார், வழி கூட்டி விட்டார் என்று அந்த பெண்கள் குமுறுவதாக பாரதி பாடுவான். ரொம்ப மிகப்பெரிய பாரதியை போல பெண் உரிமை பேசிய ஒரு கவிஞனை நம்ம பார்க்க முடியாதுப்பா. புரட்சி கவிஞன் அப்படி பாடணும். ஆமா, பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவை கெடுத்தார். கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்துடலாமோ? ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு குத்திடலாமா? வேணாமா? கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி நல்ல காட்சி கெடுத்துடலாமோ? பெண்கள் அறிவை வளர்த்தால் இவ்வையம் வாழும். பெண்கள் அறிவு வளர வளர வையம் வளரும் அப்படின்னு சொல்லி பாரதி பாடணும். அந்த காலங்கள்ல வந்து பொதுமையா அதெல்லாம் பாடுறது பெரிய காரியம் பா. இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண் அடிமை என்றே பேசப்பட்ட ஒரு காலம். ஆண்களுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி. ஆமா, பொண்ணா பிறந்தவ சத்தமா பேசாத, ஆடாத பாடாத, ஆடாத பாடாத. ஆமா, அதுக்கு மேல பூமி அதிர நடக்காத. எப்படி நடக்கிறது, எப்படி நடக்கணுமா? பூமி அதிர நடக்காத அப்படின்லாம் கட்டுப்பாடுகள் ரொம்ப அதிகமா அதிகமா அதிகமா. அதான் பார்த்த போது பெரியவங்க ரொம்ப ஆமா விதிமுறைகள் எல்லாம் வகுத்து வச்சாங்க. பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிட்டா வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, தொடப்படாது, அப்படியெல்லாம். மாணவர்களுக்கு பெண்களுக்கு இறைவன் கொடுத்தது, நாம கேட்டு வாங்கணும், அவன் கொடுத்தது. ஒரு நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதை எனக்கு பசிக்குது, சீக்கிரம் உணவு கொடு அப்படின்னு கேட்கிறாரு. ராமகிருஷ்ணர் சாரதை பசிக்குது. நான் மாதவிடாயில இருக்கேன், அதனால இப்போதான் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொன்னார். அவர் சொன்னார், இதை நீ நானும் வாங்கி கொண்டது அல்ல, உடனே போ, குளிச்சுட்டு வா, சமையல் பண்ணு, நான் சாப்பிடுறேன். இல்லையா கையால சுத்தம் பண்ணிட்டு வந்து சமையல் பண்ண, நான் சாப்பிடுறேன். என்ன என்ன செய்துன்னு பார்த்துருவோம். செய்து காட்டினார். என்ன செய்துன்னு பார்த்துருவோம், செய்து காட்டினார். இப்போ அந்த பெண்ணுக்குரிய உரிமைகள் எல்லாம் எவ்வளவு பெரிய ஞானிகளா அவங்க. அந்த ஞான சம்பந்தரே அந்த புரட்சியை பண்ணவர்ப்பா. ஞானசம்பந்தருடைய திருமணத்துக்கு வந்தவங்க அத்தனை பேரையும் சிவ ஒளியில, சிவ ஜோதியில, திருவர் ஜோதியில கலக்க வைக்கிறாங்க. அதை எல்லாம் திருமணத்துக்கு வந்திருந்த ரெண்டு மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு எல்லாம் பரிமாற வந்த சமயக்காரங்க, பரிமாற வந்தவங்க, பந்த போட்டவங்க, எந்த வந்திருக்க அத்தனை பேரும் அந்த சிவஜோதியில போய் கலக்குறாங்களாம். ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தனியா நின்றுட்டு இருந்தாளாம். ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தனியா நின்றுட்டு இருந்தாங்க. ஏன் உனக்கு அங்க சிவனர் ஜோதியில கலக்கிறதுக்கு விருப்பம் இல்லையா? இருக்கு. அப்புறம் என்ன தயக்கம் அப்படின்னாரு. நான் மாத விளக்குல இருக்கேன். ஒன்னும் ஆகாது. உடல் தூய்மை இல்லாமல் இருந்து உள்ள தூய்மையோட இருக்கலாம். உள்ளம் தூய்மையாக இல்லாமல் நீ உடலில் எத்தனை தூய்மை பண்ணினாலும் சரி, செவ்வாது சந்தனம் போட்டு செண்டெல்லாம் வீசி மனம் மனம் மனன்னு கமகமன்னு வச்சிருந்தாலும் உடம்ப நீ எப்படி வச்சிருந்தா உள்ள வேணும். அதனால உனக்கு உள்ளம் தூயதாக இருக்கிறது அல்லவா, போ என்று அந்த பெண்ணை சிவஜோதியில கலக்க வைத்தார் என்று நாம பார்க்கிறோம். இப்ப எவ்வளவு பெரிய ஞானிகளா நாமெல்லாம் அவங்களுக்கு மேல ஆனவங்களா? அதுதான்ப்பா சொல்ல விட்டுட்டாங்க, சொல்ல மறந்துட்டாங்க. சொல்ல மறந்துட்டாங்களா மறுத்துட்டாங்களா தெரியல, மறுத்துட்டாங்க அப்படித்தான் சொல்லணும். அது என்ன, அதுல ஒரு வார்த்தையை கண்டுபிடித்த பொட்ட கழுத எப்படி என்னப்பா அதனால மனம் அப்படிலாம் அவன் இப்போ அவன் பாட்டுல போய் பொண்ணை கொடுத்து கையில கொடுத்துட்டானா, ஒப்படைச்சிட்டானா, வந்தவங்க எல்லாம் சொந்த பந்தம் அத்தனை பேர் இப்படி பண்ணிட்டேடா அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் நாராயணனை கும்பிடுறா இருக்கான், அதுதான் திருமண சாஸ்திரம் இருக்கான், அதுதான் நமக்கு. மற்றபடி குலம் கோத்திரமா விசாரிச்சா நல்லா தான் இருக்கு. அதனால ஒண்ணு பலவங்க தார வார்த்தை கொடுத்தாச்சுன்னு எதுவும் பண்ண முடியாது. சரின்னு ஒரு வகையில ஏத்துக்கிட்டு ஒரு வெள்ளு வண்டியை தயார் பண்ணி, எப்படிப்பா, ஆமா பட்டு உடை முழுவதும் கொடுத்து உடுத்த சொல்லி வண்டி முழுவதும் சீர் வரிசைகள் ஏற்றி, எப்படிப்பா வண்டி முழுவதும் சீர் வரிசைகள் ஏற்றி ஊருக்கு அமுச்சு வச்சாங்களா. இவங்க யாரும் கூட போகல அவருக்கு. அந்த அவன் இருக்கிற அந்த ஊர் தெருவுல அந்த வண்டி நுழைஞ்சு வண்டிக்குள்ள ஜம்முன்னு புது மாப்பிள்ளை மாதிரி உட்கார்ந்துருக்க பார்த்து எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். இங்க பாருடி இவனுக்கு ஒரு பொண்ணு, இன்னொரு பொண்ணு, இன்னொரு பொண்ணு, இன்னொரு பொண்ணு அப்படியே பேசுறாங்க. வீட்டுக்கு பின்னால வந்து வண்டியில வந்து ரெண்டு பேரும் இறங்க அவன் பார்த்தான், என்ன எப்பா வீடு வீடா போய் தெரு தெருவா போய் பிச்சை எடுத்துட்டு இருந்தான் கொஞ்சம். இப்ப புறப்புறப்ப போறவது அதான் பண்ணிட்டு இருந்தான், வரவது இப்படி வந்திருக்கேன். அப்பனுக்கு வந்த வாழ்க்கை பாரியா, ஏதோ ஜென்மத்திலேயே புண்ணியம் பண்ணியிருக்கான், அதனால இப்ப வந்து அதை வாச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெருவே வேடிக்கை பார்க்குது, தெருவே வேடிக்கை பார்க்குது. இப்ப அவங்க வீட்டுக்கு போனா அந்த மாமியார்காரி பார்த்தாப்பா, இப்ப உத்தராக்கம் போட்டிருக்கா, உடம்பு முழுவதும் திருநீர் பூசியிருக்கா, சுடுகாட்டு சாம்பலை பூசி கொண்டிருக்கிறவன், மண்டையோட அணிந்திருக்கிறவன், கபாலமாக ஏந்தி இருக்கிறவன், அவனை வழிபடுகிற ஒத்திய கூட்டிட்டு வந்திருக்கானா இவன்? முடியாது என்று ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம், ஆரவாரம். அப்போ தெருவில் இருக்கவங்களாம் வந்து சொன்னாங்க, ஏய் கிடைக்காத வாழ்க்கை கிடைச்சிருக்கு, வாயை வச்சுட்டு சும்மா உள்ள கூட்டிட்டு போய் அவங்களுக்கு வேணுங்கிற உதவியெல்லாம் செய் அப்படின்னு. குடும்பம் அப்படின்னு இருந்தா நான் மாமியார் மருமகள் பிரச்சனை தான் முக்கியமா பேசப்படுகிற பிரச்சனை. அதுக்கடுத்து நாத்தனார், மாமியார் அப்புறம் நாத்தனார், சமுதாய அமைப்பு அப்படி. ஆமா, இப்போ ஒரு சோதிடர் என்ன பண்ணாரு, ஒரு அப்பா ஒரு சோதிடர்கிட்ட போய் ஜாதகம், என் பொண்ணுக்கு ஜாதகம் பாரியா அப்படின்னு சொல்லி ஒரு அப்பா ஒரு சோதிடத்தை போய் என் பொண்ணுக்கு ஜாதகம் பாருன்னு ஜாதகத்தை கொடுத்தாரு. அதை வேகமா வாங்கினா 2 ஜாதகம் இருந்தது. என்னையா ஒரு பொண்ணுக்கு ஜாதகம் 2 இருக்கு அப்படின்னாரு. ஒண்ணு என் பொண்ணு ஜாதகம், இன்னும் அவளுக்கு மாமியார வாங்குவாங்க. ஒண்ணு என் பொண்ணு ஜாதகம், இன்னொன்னு அவளுக்கு மாமியாரா வரப்போற ஜாதகம்.
அப்படின்னாரா. அப்படியானா முதல்ல மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு ஜாதகம் பொருத்தமா இருக்காங்கிறது பாக்குறது அப்புறம் பாத்துக்குவோம். முதல்ல மாமியாருக்கு அதான பழமையெல்லாம் சொல்லி வச்சாங்க. மாமியா உடைச்சா மண் சட்டி, அதே மருமக உடைச்சா பொன் சட்டி. ஆகாத மாமியாருக்கு கால் பட்டாலும் குற்றம், கைப்பட்டாலும் குற்றம், எல்லாம் சொல்லி வச்சாங்க. இப்ப ரெண்டும் சொல்ல முடியல வச்சுங்க, அது வேற. இப்ப குடும்பங்களை இப்ப சமுதாய அமைப்பு இப்படி இப்படி மாறி போச்சு. நம்ம ஆலோசிச்சோம் உடனே என்ன பண்றது, வேற வழி இல்ல. ஆமா, உள்ள வந்து வண்டியில வந்து இறங்கி அவன் உள்ள போயிட்டு கூப்பிட்டாச்சு. எல்லாம் பார்த்து மாமியார் படாத பாடுபடுத்துறா பாருங்க. ஆமா, கொடுமை கொடுமை கொடுமை. திருநீர் பூச முடியாது. ஆமா, சிவான்னு சொல்ல முடியாது. ஆமா, என்ன பண்றது? அவன் நின்ற சீர் நெடுமாறன், மங்கையர்க்கரசி, ஆமா, கூன் பாண்டியன். திருநீர் பூசணவங்களை கண்டா முட்டிக்க வேணாம், தீட்டு கண்டு முட்டு. சிவான்னு சொல்ல கேட்டா காதை பத்தி அவனை கேட்டு முட்டு, கண்டு முட்டு, கேட்டு முட்டு. சமணர்கள் பூரா அவங்க எல்லாம் அப்ப இருந்தவங்க சம. அது மாதிரியான ஒரு சூழல்ல ஆமா இந்த ஆகாத மாமியார் மருமகளை படாத பாடுபட்ட. ஆமா, இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கு. திருநீர் அது தெரியாம அணிஞ்சிட்டு இருக்கான். அந்த வீட்டுக்கு பல பேர் வைணவ பெரியவர்கள்லாம் வர்றாங்களாம். அவங்களுக்கெல்லாம் விருந்துகள், தடபுடலான விருந்து நடக்குது. இவளும் சேர்ந்துதான் அவங்களுக்கு எல்லாம் பண்றா. ஆனா ஊடே ஒரு என்ன ஏக்கம்னா, சிவனடியார் ஒருவரும் வரலையே, சிவனடியார் ஒருவரும் வரலையே, அவருக்கு பாத பூஜை பண்ணி பணிவிடை செய்யக்கூடிய புண்ணியம் வாய்ப்பு எனக்கு இல்லையே அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாளாம். ஒரு நாள் அந்த மாமியும் மாமனும் பக்கத்துல, ரொம்ப பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல ஒரு திருமண வீட்டுக்கு போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி உள்ளே இருக்கிற வீட்டு உள்பகுதி ரெண்டு அறை இருக்கும், தனித்தனி அறையில அதெல்லாம் பூட்டி, எப்படிப்பா அதையெல்லாம் பூட்டி இந்த ஹால் மாதிரி இருக்கும்ல அதுல உட்காந்துரு நாங்க வர்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிக்கதவு இருக்கு, உள்ள அந்த வீடு பொருள் இருக்க வீடெல்லாம் பூட்டி இருக்கு. இப்போ போயிட்டாச்சு, அவங்க போயிட்டாங்க. சிவா என்னையா சோதனை, சொக்கநாதா சோம சுந்தரா, நான் இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு, எனக்கு திருவருள் காட்டக்கூடாதா, கருணையே இல்லையா, நான் என்ன பாவம் பண்ணேன், அம்மா தாயே பராசக்தி சதா காலம் உன்னையே உச்சரித்துக் கொண்டிருக்கிறேனே அப்படின்னு சொல்லி எல்லாம் இந்த அம்மா நினைச்சிட்டு இருக்கா. அப்போ வீதியில முழு திருநீறு பூசிய சன்னித்த மேனியராய், உருத்தராக்கம் அமைந்தவராய், கமண்டலம் கையிலே வைத்தவராய், கொல் புலித்தோல் நல்ல ஆடை உடுத்தியவராய் ஒரு சிவனடியார் வருகிறார். சிவபெருமானே சிவனடியாரா, சோமசுந்தர பெருமானே சிவனடியாரா.